தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 40 முதல் 45 முடிய. ஒரு நாள் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். பிறகு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டுச் சென்று இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். அதனால் இயேசு எந்த நகருக்குள்ளும் வெளிப்படையாய் செல்ல முடியவில்லை. வெளியே தனிமையான இடங்களில் தங்கி வந்தார். எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முதல் வாரம் ஜனவரி 16ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாடம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஒரு தொழுநோயாளரை குணப்படுத்துகிறாரு. அது எப்படி? அந்த தொழுநோயாளர் வந்து கேட்குறாரு, அப்பா ஏசப்பா, நீங்கள் விரும்பினா எனது நோயை நீக்க உம்மால் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எப்படி முழந்தாள் படிக்கிட்டு வேண்டுறாரு. நாமளும் அப்படி தான், நமக்கு ஏதாவது வேணும்னா முழந்தாள் படிட்டு வேண்டுங்க, கத்தி கதறி வேண்டுங்க, எனக்கு வேணும், நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், தயவு செய்து ப்ளீஸ், ஆனாலும் என் விருப்பப்படி இல்லை உன் விருப்பப்படி அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா கடவுளுக்கு தெரியும். ஓகேங்களா? எது நமக்கு செட் ஆகும், எது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு, அது எந்த டைமில் கொடுக்கணும். ஓகேங்களா? அதுதான் ஒரு இதில் சொல்லுவாங்க தெரியுங்களா, கடவுள் வந்து உங்களை காத்திருக்க வைக்கக்கூடிய நேரத்தை வந்து நீங்கள் எப்படி பண்ணணும், கடவுளுடைய நாட்களாக நாம் எண்ணி அதை புனிதமான நாளாக யூஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு காத்திருக்கக்கூடிய நேரத்தை வேதனையின் நேரமாக நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தவறான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. ஓகேங்களா? கடவுள் மேலே வெறுப்பை உண்டாக்கிட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இது எல்லாமே நமக்கு எந்த மாதிரி டைமு, ஒரு புனித காலங்கள். ஓகேங்களா? நம்ம ஒரு வேண்டுறோம், அது நமக்கு நடக்கிற வரைக்கும் அது ஒரு புனித காலமாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். கண்டிப்பாக கடவுள் நமக்கு செய்து கொடுப்பாரு. ஓகேங்களா? அதுவும் வேறு லெவலில் இருக்கும். எல்லோரும் நம்மளை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நம்ம கடவுள் வந்து நமக்காக செய்து கொடுப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லா இடத்தையும் போய் இயேசுவை அறிவிப்பீங்க. ஓகேங்களா? இது நடந்தே தீரும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.